அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒற்றுமையோடவும் அன்போடவும் வாழணுன்றது தான் என் விருப்பம். ஒருத்தரை ஒருத்தர் அகம்பாவம் படைச்சு உன்னை விட நான் உயர்ந்தவன், என்னை விட நீ உயர்ந்தவன் அப்படின்னு பேசக்கூடாது. நம்மளை விட நம்ம இன்றைக்கி 10 ரூபாய் வசதியில் நம்ம வாழலாம், நாளைக்கு நம்மளை விட இன்னொருத்தவன் 10 ரூபாய் வசதியாக வாழ்வான். அப்போ இங்கே ஏழை பணக்காரன்றதே இல்லை, பணக்காரன் ஏழை ஆயிடுறான், ஏழை பணக்காரனாக மாறிடுறான். ஆனால் நிரந்தரமாக இங்கே யார் வாழ்வும் இல்லை. இந்த நிரந்தரமான வாழ்வு எதிரான தெய்வீகம் மட்டும்தான். அந்த தெய்வீகம் வந்து கற்பனையாக இருக்கக்கூடாது. கற்பனையில் கடவுளை தேடக்கூடாது, நிஜத்தில் தேடணும். அப்போ நிஜத்தில் எங்கே தேடுறது? கோயில் கோயிலாக தேடினா கிடைக்குமா? சர்ச்சை சர்ச்சையாக தேடினா கிடைக்குமா? மசூதி மசூதியாக தேடினா கிடைக்குமானா கிடைக்காது.
கிடைக்காது.
உனக்குள்ளவே தேடணும். ஏன்னா நீ இல்லைன்னா கடவுள் இல்லை. அப்போ உனக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறான். அதை தேடுறதுக்கு ஒரு பொறுமை வேணும். அந்த பொறுமை இருந்தாலும் போகாது, அது அனுபவம் வேணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி வேணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு குரு தேவைப்படுறாரு. அந்த குரு சொல்கிறபடி அந்த மாணவன் சீரான வழியில் போனான்னா கண்டிப்பாக ஒரு நாள் அடைவான். இந்த பிறவியில் அடையலனாலும் அடுத்த பிறவியில் அடைஞ்சிடுவான்.
அடுத்த பிறவில அது சொல்கிறேன்.
அதுக்காக நம்மளுடைய முன் முயற்சிகளை செய்துக்கினே இருக்கணும். அதை செய்யறது தான் அந்த தெய்வீக வழிபாடு.
ம்.
அர்ச்சனை, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, சர்ச்சில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, மசூதியில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுறீங்க. ஆனால் இத்தனை இடத்துக்கும் போகிறதுக்கு காரணமாக இருக்கிற உங்கள் உயிருக்கு என்றைக்காவது அர்ச்சனை பண்ணீங்களா?
இல்லை, பண்ணதில்லை.
பண்ணலை, பண்ண தெரியல.
தெரியல.
ஆனால் அதை அந்த அர்ச்சனையை பண்ணுறது தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த உயிருன்னு ஒன்று உடலில் இல்லைன்னு சொன்னால் சர்ச்சுக்கும் போக மாட்டேன், சிவன் கோயிலுக்கும் போக மாட்டேன், பெருமா கோயிலுக்கும் போக மாட்டேன், மசூதிக்கும் போக முடியாது.
ஆமாம் ஆமாம்.
மண்ணுக்கு தான் போகணும். அந்த மண்ணுக்கு போகிறதுக்குள்ளே இந்த உயிரை பதப்படுத்திக்கணும், இந்த உயிரில் நினைவை உண்டாக்கிக்கணும். இறைவன் ஒருவன் தான் உலகத்தில். அந்த ஒருவனுக்கு ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
அவன் தனித்து ஏங்குறான், தனித்து ஏக்கறான்.
ம்.
அவன் ஏக்கறான், நம்ம ஏங்குறோம்.
ம்.
இந்த உண்மையை நம்ம உணர்ந்தோம்னா தெய்வத்தையும் உணரலாம்.
ம்.
இல்லை இது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், இது ஒரு கடவுள், எது கடவுள்? கடவுள்ன்றதே நீ தான் சொல்லிங்கிற. நீ இல்லைன்னா கடவுள்ன்றதே ஒன்று கிடையாது.
ம்.
எந்த மிருகம் வந்து இது கடவுள்னு சொல்ல போகுது?
எதுவும் இல்லை.
மனுஷன் தானே சொல்ல போகிறான்.
ஆமாம்.
அப்போ மனுஷனுக்குள்ளே தானே கடவுள் இருக்கிறான்.
உண்மை.
மனுஷனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் சர்ச்சை கட்டி அதில் போய் வழிபடுது.
ஆமாம்
மனுஷனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் மசூதியை கட்டி அது வழிபடுது.
ஆமாம்.
மனுஷனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் சிவன் கோயிலை கட்டி அதுவே வழிபட்டுங்குது. அதனால தான் சொன்னான், அவன் அருளாலே அவன் தாழ் தொழுதுன்னான். அவனுடைய அருளால் தான் நான் கட்டினேன், ஆனால் அவனையே வணங்கிக்கினுக்கிறேன்.
ம்.
அப்போது இந்த உண்மைகளை நம்ம உணர்ந்தால்தான் தெய்வத்தை உணர முடியும். தெய்வத்தை வந்து பார்க்கறத விட உணர்றது தான் முக்கியம்.
ம்.
ஆனால் அந்த உணர்வு இல்லாமல் வெளியே தேடணும்னா உண்மை தெரியாமல் போயிடுவோம்.
ம்.
உனக்குள்ளே தேடும்போது உண்மைகள் தெரிஞ்சிடும். உனக்குள்ளே தேடும்போது மனம் திடப்படும்.
ம்.
உனக்குள்ளே தேடும்போது கவலையிலேருந்து வெளியே வருவேன். உனக்குள்ளே தேடும்போது உன் மனம் கேள்வி கேட்டு அறிவு பதில் சொல்லும். இது அத்தனையும் உனக்குள்ளவே நடக்கும்.
இருக்குது.
இந்த அத்தனையும் நடக்கிறதுக்கு தான் இந்த பாதை பயணம் வேணுன்றது.
பயணம்.
ஆனால் அந்த பயணத்தை சீராக கடைப்பிடிக்கணும். இது ஏதோ உபதேசம் வாங்குறதால வந்துடாது.
இன்னும் இல்லை.
உபதேசம் நான் கொடுக்கறதாலையும் வந்துடாது. கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீ அதை செய்யலைன்னா பயன் தராது.
ரைட்.
அப்போ சொல்லி கொடுக்கறத குரு சொன்னார், இதான் வழி, இந்த வழியில் நான் சீராக முடிவாக போவேன், போய் அடைவேன் அதை என்ற வைராக்கியத்தோடு பண்ணுங்க.
வைராக்கியத்தோட.
ஆன்மீகத்துக்கு வைராக்கியம் அவசியம். வைராக்கியம் இல்லாமல் ஆன்மீகமே கிடையாது.
கிடையாது.
அப்போ ஆன்மீகத்தில் வைராக்கியத்தோடு போனீங்கன்னா தான் உங்கள் ஆன்மாவை நீங்கள் அறிய கற்றுங்க. முதல்ல நீங்கள் யாருன்னு தேடுங்க, அப்புறம் இறைவன் யாருன்னு தெரியும். உங்களையே தெரியாத இறைவனை தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் முதல்ல உங்களை தேடுங்க, அப்புறம் இறைவனை தேடுங்க.
ம்.
இதை தான் இந்த வழியை தான் நம்ம சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அந்த வழியில் போகிறவங்களுக்கு பல பலன்கள் உண்டு, மனதிடம் உண்டு, வைராக்கியத்தோடு வாழறாங்க. இது எல்லாமே இதில் நடக்கும். இந்த உடலை நம்பி வாழறவங்களுக்கெல்லாம் நான் செத்துடுவேன் செத்துடுவேன்னு உடனே இவன் என்ன நினச்சிக்கிறான்னா, நான் இனிமேல் இருக்க மாட்டேனே, என்னுடைய சொத்து போயிடுமே, என்னுடைய சொந்தங்கள் போயிடுமே, என்னுடைய மனைவி போயிடுமே, என்னுடைய பிள்ளைகளை போயிடுமே அப்படின்னு இவன் நினைக்கிறான்.
ஆமாம். அவங்க அதிகம் பேராசை. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஆனால் இந்த பாதையில் வந்து பயணம் பண்ணி இதில் அனுபவம் கிடைக்கும்போது இவனுக்கு என்ன முடிவு கிடைக்குது?
ம்.
நான் சாகலை. ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், நான் அருமையான சட்டை ஒன்று எடுத்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச அழகான சட்டை அது. அந்த சட்டையை தான் நான் எல்லா ஃபங்க்ஷன்லையும் யூஸ் பண்ணுவேன்.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் அவ்வளோ ஆசை வச்சிருந்த சட்டை கிழிஞ்சி போய் சுக்கு சுக்குலாக போச்சுன்னா அதை போட்டுக்கின்னு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவேன்னா போக மாட்டேன், வேறு சட்டை எடுப்பேன்.
முடியாது. ஆமாம்.
அப்போ அன்றைக்கி தேவையானதுக்கு அதுக்கேற்ற சட்டையை எடுத்து அதை போட்டு அது மேலே ஆசை வைப்பேன்.
ஆமாம்.
மனித உடலாகப்பட்டது ஒரு சட்டை மாதிரி.
ம்.
அது ஒவ்வொரு முறையும் அந்த உடல்ன்ற சட்டையை கட்டி போடும்.
ஆமாம்.
ஆனால் ஆன்மா புது சட்டையை எடுத்து போட்டுக்கினே இருக்கும்.
ஆமாம்.
அப்போது இந்த பாதையில் போகிறவனுக்கு தான் அது புரியும், நான் சாகலை, என் உடல் தான் மாறுது, என்னுடைய மரணம் வந்து எனக்கு வரல, என் உடலுக்கு தான் வந்தது.
ஆமாம். உண்மை.
அப்போ என் உடல் மாறுபடுறதை தவிர நான் மாறுபடலை, நான் நானாக தான் இருக்கிறேன் அப்படின்றது அந்த தெளிவு இதில் கிடைக்குது.
ஆமாம்.
கிடைக்கும்போது அந்த மரண பயம் போயிடுது உனக்கு.
ஆமாம். உண்மை.
தன்னறியாமையே தனக்கே தெரியாமல் அந்த மரண பயம் போயிடுது. ஏன்னா நான் சாகலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம்.
அப்போ எனக்கு அந்த மரண பயம் இல்லை. நான் செத்து போகிறேன்னா தானே பயம்.
ஆமாம்.
அப்போ அந்த சாகரன்றது இல்லாமல் போகும்போது எனக்கு மரண பயம் இல்லாமல் போயிடுச்சு.
போயிடுச்சு.
அந்த தெளிவு இந்த பாதையில், இந்த பயணத்தில், இந்த கலையில் மட்டும்தான் அறிய முடியும். வேறு எந்த வழிபாட்டிலையும் அறிய முடியாது.
ஆமாம்.
அதனால தான் இவ்வளோ சிரமப்பட்டு இதை சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை பயன்படுத்திக்கிறவங்களை பொறுத்து இன்றைக்கி இந்த உள்நாட்டில் வந்து இவ்வளோ 1 லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்துக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் இந்த 1 லட்சம் பேர் உபதேசம் வாங்கி பல பேர் சில அனுபவங்களை எடுத்து சில தைரியமாக ஆகி பல பெண்களும் ஆகியிருக்கிறாங்க, ஆண்களும் ஆகியிருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் நிறைய பேர் அதை சீராக செய்ய முடியாமல் அவன் திருப்பி பழைய நிலையிலே தடுமாற்றத்திலே வாழறாங்க.
ஆமாம்.
இதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, செய்யவும் முடியாது. அவங்களுக்கு வழியை காட்டியிருக்கிறோம்.
உண்மை.
அந்த வழியில் அவங்க பயணம் பண்ணி அதை அடையணும்.
அடையணும்.
அதுக்கு அவங்க காரணங்கள் சொல்லக்கூடாது. எனக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, வீட்டில் கஷ்டம், நான் வேலைக்கு போகணும் அப்படின்னுட்டு காரணம் சொல்ல ஆரம்பிச்சிட்டால் அவங்களால பாடம் பண்ண முடியலன்னு அர்த்தம்.
முடியல.
அப்போ பாடம் பண்ண முடியாதவங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்காது.
உண்மை.
அனுபவம் கிடைக்காத போது அவங்களுக்கு அந்த தைரியம் வராது. ஒரு மனுஷனுங்கிட்ட ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வி ஒருத்தங்கிட்ட கேட்பான், பதில் தெரியாது. இன்னொருத்தங்கிட்ட கேட்பான், பதில் தெரியாது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல பதில் இருக்கும்.
அது இருக்கும்.
பதில் இல்லாத ஒரு கேள்வி எழறதே கிடையாது. கேள்வி இல்லாத ஒரு பதில் உருவாகிறதே கிடையாது.
கிடையாது.
அப்போது எங்கே அதுக்கு பதில் கிடைக்குதோ அவன் அங்கே நின்று போயிடுறான். அந்த மாதிரி இந்த கேள்விகளை நீங்கள் வெளியே கேட்காமையே உங்களுக்குள்ளவே கேள்வி கேட்டு உங்கள் அறிவே உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது கேள்வின்றதே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த கேள்வி இல்லாத போது நீங்கள் தெளிவடைஞ்சிடுவீங்க. இதுதான் உண்மை, இதுதான் பயணம், இதுதான் நம்ம செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்ற தெளிவு உங்களுக்குள்ளவே வந்துடும். அடுத்தவன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது.
அதுக்கு இந்த பாடம் ரொம்ப அவசியம். அதை சீரான முறையில் செய்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நான் ஆசிரமத்தில் சீடருங்க கூட இருக்கிறேன். எங்கள் பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு மெட்ராஸில்.
ஆமாம்.
எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. இப்போ மற்ற சாதாரண சராசரி மனிதனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? ஐயோயோ என் பிள்ளைக்கு ஆக்சிடெண்ட் ஆகி போச்சுங்க, ஆசிரமெல்லாம் மூடுங்க, நான் போகணுங்க அப்படின்னு கிளம்பிடுவான்.
ஆமாம்.
நான் சொன்னேன், ஒன்றும் பயப்படாதீங்க, அதுக்கு என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போங்க, நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு நான் இங்கே இருந்துட்டேன்.
ஆமாம். இருந்துட்டீங்க.
இந்த மனதைரியம் எதில் வந்ததுன்னா இந்த கலையில் தான் வந்தது.
கலையில் இது ஒன்று.
கிளாஸ் நடந்துக்கினே இருக்குது. ஹெச்வி அண்டே ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு டேஞ்சராக இருக்குது, ரிலேஷன் பொண்ணு.
ஆ.
எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் பறக்குது, வந்து பாரு வந்து பாரு அப்படின்ட்டு. நான் போக முடியல, ஏன்னா எனக்கு கிளாஸு தான் முக்கியம். அதை விட்டுட்டு நான் எழுந்து பாதியில் போக முடியாது.
போக முடியாது.
ஆனால் நான் கிளாஸ் முடிச்சுட்டு போகும்போது அது இறந்து போச்சு.
ஆ.
இதை எல்லாமே அது இறக்க போகுது, நான் போய் இருந்த போச்சுக்கினா இருக்க போகுது, ஒன்றும் கிடையாது.
கிடையாது. கிடையாது.
நடக்க போகிற இயற்கையை யாராலையும் தடுக்க முடியாது.
தடுத்து நிறுத்த முடியாது.
ஆனால் இந்த உறவுகள்ன்றது எப்படி வருதுன்னா, இந்த பாசம் பற்று, இந்த ரெண்டுத்தையும் ஒரு குடும்பத்து மனைவி மேலே பயன்படுத்துறது, பிள்ளைங்க மேலே பயன்படுத்தும் போது அதுலேருந்து வெளியே வர முடியல.
ம். முடியல.
அப்போ இந்த பாசம் பற்று அறணும் அப்படின்னா நீ உனக்குள்ளவே உன்னை தேடும்போது நீ நான் வேற, அவங்க வேற.
ம்.
அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்கிறேன், நான் நானாக இருக்கிறேன் அப்படின்ற தெளிவு வரும்.
நான் செஞ்சிட்டேன்.
அந்த தெளிவு வரும்போது அவங்கள விட்டு விலகிற மாதிரி தெரியும். ஆனால் விலக மாட்டேன், விலகிற மாதிரி தெரியும்.
ஆமாம், விலகல இருக்குது, உண்மை.
அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இருக்குது இருக்குது.
இதனால தான் இந்த ஆன்மீகத்தில் சீராக போக முடியாத காரணம், மனைவி போனால் கணவனால் பொறுத்துக்க முடியல, கணவன் போனால் மனைவியால் பொறுத்துக்க முடியல. இதனால் இது கெட்டு போகுது. இதை யாரும் மனைவியை விட்டுட்டு ஓடி போகிறதோ, மனைவி விட்டுட்டு இது காட்டுக்கு போகிறதோ அதெல்லாம் முடியாத காரியம்.
கிடையாது கிடையாது.
ஆதியில் சும்மானா பயமுறுத்தி வச்சுட்டாங்க. அந்த பயத்தை இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கணும் மனுஷன் தெரிஞ்சுன்னுக்கிறான்.
உண்மை,
எதை ஒன்னாலும் விடுவான், மனைவியை மட்டும் விட மாட்டான். அப்பா அம்மாவை கூட கொன்று போடுவான், ஆனால் பொண்டாட்டியை கொல்ல மாட்டான்.
இது உண்மை.
அப்படிப்பட்ட உலகம் இது. அதனால அவன் எங்கே ஓட போகிறான்? எங்கே இருந்தாலும் சுற்றி சுற்றி அங்கே தான் இருக்க போகிறான். இந்த பயம் தேவையற்றது. அந்த பயத்தை நீக்கிக்குங்க, தெளிவோடு வாழுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.
இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணால் காலம் கழிச்சுன்னுக்குறாங்க. எல்லாம் வந்து தானாக நடக்கும், எல்லாம் ஈஸியாக கிடைச்சிரும்னு காலம் கழிச்சுன்னுக்குறாங்க. எதுவுமே இந்த உலகத்தில் தானாக கிடைக்கவே கிடைக்காது. ஒரு விவசாயி தானாக கிடைக்கணும்னு உக்காந்துருந்தாங்கன்னா இன்றைக்கி நமக்கு யாருக்கும் சோறே கிடையாது. கையில் காசு இருக்கலாம், சாப்பாடு வருமா தட்டுக்கு? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த விவசாயி சும்மா இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் தானாகவே மடியும். அவங்கள யாரும் அணுகுண்டு போட்டெல்லாம் சாவடிக்க வேண்டியதில்லை. விவசாயி தன்னோட வேலையை நிறுத்திட்டா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் எப்படி சாகுதுன்னே தெரியாமல் உலகமே அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போயிடும். அதுக்கு கல்கி பகவான் வந்து தான் இந்த உலகத்தை அழிக்க வேண்டியதில்லை. உண்மையான கல்கி பகவானே விவசாயி தான். அப்போ உண்மையிலேயே அவனோட வேலையை நிறுத்திட்டானா இந்த உலகம் அடுத்த நொடியிலிருந்து அழிய ஆரம்பிச்சிடும். எல்லாம் இருக்கும், ஆனால் எதுவும் நம்ம கூட உதவாது. அப்போ அவனோட முயற்சினால, அவனோட வேர்வையினால தான் இந்த உலகம் இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரோட வேர்வையினால தான் அவங்களோட வாழ்க்கை செதுக்குறாங்க. எது எதுவும் சும்மா வந்து எதுவுமே கிடைச்சிடும். ஐயா சொல்லுவார், நான் இந்த இடத்துக்கு வந்தது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பின்னாடி நான் உழைச்ச உழைப்பு, நான் இழந்தது எவ்வளோன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்காக நான் விட்டு கொடுத்தது எவ்வளோன்னு யாருக்குமே தெரியாது. அது யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட உழைப்பு தெரிஞ்சால் போதும். அப்படி ஒவ்வொருத்தரும் மேலே வந்து நிற்கிறாங்க, இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருந்திருக்காங்கன்னா அவர் இழந்த விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் சொல்லி மாளாது. நாமளும் அடையணும், நாமளும் அப்படி ஒரு நாள் வரும், நமக்கும் 4 பேர் மதிக்கக்கூடிய வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் இழக்க தயாராக இருக்கணும். எதை இழக்கணும்பா? சேர்த்து வச்சுக்கிற சொத்தை இழக்கணுமா? பொண்டாட்டி புள்ள இழக்கணும்? அப்படி இல்லை, எல்லாம் இருக்குது, அனுபவிக்க மட்டும்தான். ஆடுறதுக்காக இங்கே எதையும் இறைவன் கொடுக்கல. அனுபவிச்சுக்கோ, உன்னால் முடிஞ்சா அடுத்தவனுக்கும் உபகாரமாக பண்ணு. அவனால் நான் நல்லா இருக்கிறேன், 4 பேர் உன்னை வாழ்த்துனானா அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. அவனால் என் வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு யாராவது வாழ்த்து போனானா அந்த வாழ்க்கை ஒரு மிருகத்தை விட கேவலமான வாழ்க்கையாக மாறிடும். ரொம்ப கவனமாக இருக்குன்றாரு. அப்போது வாழ்க்கை காலத்தை விடாமல் பயன்படுத்துங்கப்பான்றாரு. அப்போ என்ன சொல்கிறாரு?
சரி, நடந்தது நடந்து போச்சுப்பா. எல்லாருக்கும் என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ அது நடந்துச்சுங்க இது நடந்துச்சுங்கன்னு வேதனையாக வாழ்வாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் வேதனைப்படாதீங்க, போனதை யாராலும் திரும்பி கொண்டு வரவே முடியாது. அப்போ சொல்கிறாரு அவரு, போன நாள் வீணாய் போனார் புதிய நாள் கெடவிடாமல், ஞான நாள் இதுதான் என்று நாடெங்கும் குருவை போற்றி, வான நாளத்தீர் சென்னி வழியிற் கண்டு மதிப்பால் ஊறும் தேனை நன்கருந்தி நாகைலிங்கரை தரிசித்துவாய் நெஞ்சே. போன நாள் வீணாய் போனார் புதிய நாள் கெட விடாமல். அது ஆயிடுச்சுங்க இது ஆயிடுச்சுங்க, நான் பிஸ்னஸ் பண்ணேன் லாஸ் ஆகி போச்சு, என் குடும்பம் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, கூட இருந்தால் ஒத்தம் சரியில்லை, நான் மட்டும் நல்லவன் எல்லாரும் சொல்லி நிற்பாங்க. ஐயா சொல்லுவார், நீ நல்லவன் நீ சொல்லின்னு இருக்காத, உன்னை சுற்றி இருக்கவங்க சொல்லட்டும், ஆமாங்க இவர் நல்லவருங்கன்னு யாராவது கேரண்டி கொடுத்தாங்கன்னா அது நல்ல வாழ்க்கை. ஆனால் அந்த மாதிரி நம்மளை பார்த்து யாராவது ஆமாங்க அவர் ரொம்ப நல்லவருங்க சொல்கிறோமானா யாரை யாரை கை கட்டி சொல்கிறதே கிடையாது. எல்லா கையும் நம்மளை பக்கத்தையே சொல்லுது, நான் ரொம்ப நல்லவங்க, எல்லார் கையும் நம்மளை பார்த்தே சொல்லுது. ஆனால் அது இல்லைப்பா வாழ்க்கை. நீ அப்படி வாழ்ந்தா என்ன பண்ணும்? நல்லா இருக்கிற வரைக்கும் ஓகே, ஆனால் அடி விழுந்த உடனே என்ன பண்ணுவ? நடந்ததை நினச்சி வேதனைப்படுவ. அப்படிலாம் வேதனைப்படாதப்பா, நடந்து நடந்து போச்சு. அதை திருத்தி எழுத்தக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது, இறைவனுக்கே கிடையாது. முடிஞ்சது முடிஞ்சது தான்ப்பா, மாற்றி எழுத முடியாதுப்பா. அதனால என்ன பண்ணலாம்? வேதனைப்படாத, இன்னொரு நாள் புதிய நாள் வரும், அதையே கெடாமல் பார்த்துக்கோ. இந்த வேதனை வரக்கூடிய நாளை கெடாமல் பார்த்துக்கோ. ஞான நாள் இதுதான் என்று நாடெங்கும் குருவை போற்றி. ஒரு ஒரு நாளும் புதுசாக பிறக்குதுப்பா. கிழக்குல சூரியன் உதிக்கிறான், தக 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 தகன்னு முன்னி வரான். அவன் அங்கே இருக்கிறானா? இல்லை. கிழக்குல தோன்றும் நம்ம அதே சூரியன் மேற்குல போய் மறைஞ்சு போறான். சூரியனோட வாழ்நாளே அவ்வளோதான்ப்பா, ஒரே நாள் தான் அவனோட வாழ்நாளும். அப்போ மனுஷனோட வாழ்நாள் எவ்வளோ இருக்கும்? அவ்வளோ பெரிய சூரியன். இறைவன் யாரும் தெரியாத காலத்திலேயே எல்லாரும் இதுதான் இறைவனு அந்த சூரியனை கும்பிட்டு இருந்தான். அவனுக்கே வாழ்நாளே அவ்வளோ குறுகிய நாள் தான்ப்பா. காலையில் கிழக்குல பல பல பலன்னு வருவான், சாயங்காலம் மேற்குல போய் மறைஞ்சு இருட்டா போடுவான்பா, அவ்வளோதான்ப்பா வாழ்நாள். அப்போ உன்னோட வாழ்நாள என்னோட வாழ்நாள் கணக்கெடுத்துப்பாரு, ஒன்றும் இல்லை அவனுக்கு முன்னாடி. அதனால போன நாள் போட்டோம்பா, புதிய நாளை விட்டுடாத. அந்த நாளை கூட எப்படி இருக்கணும்? ஞான நாள் இதுதான் என்று நாள்தோறும் குருவை போற்றி. குரு சொல்லியிருக்காரு, அந்த சொல்ல நான் இன்னிலேருந்து பயன்படுத்துவேன். நேற்று பாடம் பண்ணங்க, பாடம் சரியா வரலங்க, அந்த கவலையிலேருந்து என்னால் வெளியே வர முடியலங்க. அடப்பாங்க, சரி நேற்று பாடம் பண்ண சரியா வரல, இன்னைக்கு புதுசாக ஒரு நாள் பிறந்திருக்க, சரி இன்னைக்கு உட்காந்து முயற்சி பண்ணா எனக்கு நேற்று விட்டதே வேதனையாக இருக்குது, அதனால இன்னைக்கு பண்ண முடியல. போன நாள் போனது புதிய நாள் கெட விடாத. இன்னைக்கு தான் நான் புதுசாக பிறந்தேன். பிறப்பது எது? தூங்குனா எப்படி தூங்குறது மரணம்னா, விழிக்கிறது பிறப்பு.
அப்போ நீ தூங்கிட்ட, தூங்குனது மரணத்துக்கு சமம், செத்து போயிட்ட. அங்கே உனக்கான செயல் எதுவுமே இல்லை. நீ இருந்தியா? உன் பொண்டாட்டி இருந்தாங்களா? நீ சேர்த்து வச்ச சுகம் இருந்ததா? சொத்து சுகம் இருந்ததா? எதுவுமே எனக்கு தெரியல சாமி. எதுவுமே தெரியலன்னா நீ பொணமா பத்துன்னு இருந்தடா நேற்று வரைக்கும். காலையில் கண்ணை திறந்த பிறகு தான் உனக்கு உயிரே வந்தது. அது வரைக்கும் உயிர் இல்லாத பொணமாக தான் தூங்கின்னு இருந்தேன். அப்போ தினம் தினமும் நான் செத்து போகிறேன். போது வந்தோடனே தினம் தினமும் நான் பிறக்கிறேன். இந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கப்பா. நீ ஏன் டெய்லி பிறக்கிற, நீ ஏன் டெய்லி சாகுற? அப்போ பிறந்த நாளை விட்றாதடா, போன நாளை பிடிக்காதடா. ஆனால் எல்லாருக்கும் வேதனை எது? போனதை நினச்சே சாகணும். அந்த மாதிரி வாழ்க்கை நாம் வாழலாமா? அந்த ஒரு வாழ்க்கை நானும் பாதை ஆகுமா? ஆகாது. முடிஞ்ச விஷயங்கள் முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இன்னைக்கு நான் புதுசாக பிறந்துட்டேன், இன்னைக்கு தான் இந்த பூமிக்கே வந்திருக்கிறேன். அப்படி ஒருத்தன் நினச்சிட்டானா யாருக்குமே துன்பமே செய்ய மாட்டான். நாளைக்கு நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியல. அந்த நிதர்சனமான உண்மை யாருக்கு புரிஞ்சுதுன்னா அவனுக்கு ஆணவம் வராது, ஆடவும் மாட்டான். நானும் 1000 வருஷம் கேரண்டிங்க, எனக்கு ஜோசியக்காரர் சொல்லிட்டாரு, 80 வருஷம் உனக்கு கேரண்டின்ட்டாரு. அந்த 80 வருஷத்துக்குள்ள நான் என்ன ஒன்றா பண்ணுவேன், நெருங்கி வரும்போது நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா வாழ்நாள்லாம் என்ன செஞ்சியோ அதுதான்டா போகும்போது செய்ய முடியும். விழுந்தா அம்மா ஐயோன்னா சாகும்போது நீ அம்மா ஐயோன்னு தான் சாவ. விழுந்தா முருகா, உக்காஞ்சா முருகா, ஏந்தா முருகான்னு சொன்னா நீ சாகும்போது கூட முருகான் தான்டா சாவ. அப்படிதானே சாமி சாவாங்க. வாழ்நாள்ன்றது ஒரு பயிற்சி. நீ வாழ்நாள்லாம் என்ன பண்ணியோ முடிவும் அதை தான் செய்ய முடியும் உன்னால். அதை தாண்டி உன் வாயாலேயோ உன் மனசாலேயோ சிந்திக்கவோ செயல்படவோ முடியவே முடியாது. அப்போ வாழ்நாளே ஒரு தவம். ஏதோ ஒரு மணி நேரம் உட்கார்றது தவம் நினச்சிக்காதீங்க. நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் தவ வாழ்க்கை தான். அந்த தவ வாழ்க்கையை நீங்கள் சுத்தமாக வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையும் தவ வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை நீங்கள் போகும்போதும் வரும், நீங்கள் போனதுக்கு அப்புறமும் வரும். இந்த உண்மையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்.